வணக்கம் Zhagaram Voice நேயர்களே, இன்று நம்முடன் இந்திய தேசிய லீக் கட்சியின் தலைவர் திரு Thada Rahim இணைந்திருக்கிறார். வணக்கம் சார்.
வாங்கம்மா.
சட்டமன்றத்துல இன்னைக்கு நீங்க பார்த்திருப்பீங்க, ஒரு IT park open பண்றதுக்காக அதிமுகல இருந்து வைத்த கோரிக்கைக்கு திரு PTR அவர்கள் ஒரு பதில் கொடுத்திருக்காரு. எங்ககிட்ட என்னோட டிபார்ட்மெண்ட்ல அவ்வளோ நிதியெல்லாம் நாங்க கையாளல, நீங்க அது வந்து தொழில்துறை கிட்ட தான் கேட்கணும் அப்படின்னு சொல்லவும் சபாநாயகர் குறுக்க பூந்து நீங்க கொஞ்சம் மெச்சூரா பதில் கொடுங்க அப்படின்னு சொல்றாரு. இந்த சில நம்ம டயலாக் சொல்லுவாங்களே, எப்படி இருந்த மனுஷன் இப்படி ஆயிட்டாரு பாருன்ற மாதிரி PTR அவர்கள் அவருக்கு இருக்கக்கூடிய நெருக்கடியை பட்டும் படாம பொதுவாக பொது சட்டமன்றத்திலேயே சொல்லிட்டாரு அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாமா?
இல்ல, அதுக்கு வந்து அப்பா வந்து என்ன சொல்றாரு?
நீங்க கொஞ்சம் பொறுப்பா பதில் சொல்லுங்க. இந்த மாதிரி எல்லாம் பதில் சொல்லுங்க.
பொறுப்பாக தான் பதில் சொல்லியிருக்காரு. ஏன்னு சொன்னா, அவர் வகிக்கக்கூடிய அந்த அமைச்சர் அந்த துறைக்கு வந்து அவ்வளோ நிதி இல்லை, நீங்க இவ்வளோ கேட்குறீங்கள, நான் என்ன பண்றது அப்படின்னு சொல்லி அவர் பேசியிருக்காருன்னு சொன்னா, அப்போ அந்த கேள்வியை வந்து முதல்வரை நோக்கி தான் மற்ற உறுப்பினர்கள் கேட்கணும். அப்போ நீங்க வந்து இந்த துறைக்கு இவ்வளோ நிதியை ஒதுக்கலாம, அப்போ எப்போதுக்கு அவர் ஒரு டம்மி போஸ்ட்ல அமைச்சராக வச்சிருக்கீங்க அப்படின்னு எதிர்கட்சிகள் இந்த பிரச்சனையை அப்படிதானே கேட்கும், கொண்டு போகணும். அதை விட்டுட்டு அதுக்கு சபாநாயகர் வந்து இப்படி பதில் சொல்றது வந்து எப்படி நம்ம ஏற்றுக்க முடியும் சொல்லுங்க?
இல்ல, எல்லா பிரச்சனைக்குமே சபாநாயகர் அவர்கள் தான் பதில் சொல்றாரு அப்படின்னு சொல்லி.
சபாநாயகர் முந்திரி கொட்டை மாதிரி அவர் வந்து அமைச்சர்கள் சொல்றது முடியாது. இப்போ வேல்முருகனுடைய குற்றச்சாட்டு கூட, நான் ஒரு குற்றச்சாட்டு ஒரு தொகுதி விஷயத்தை வைக்கிறேன், நான் சட்டமன்ற உறுப்பினர்ன்றதுனால என் தொகுதி நடக்கக்கூடிய பிரச்சனை, அந்த பிரச்சனை சம்பந்தமான அமைச்சர்கள் பதில் சொல்றதே இல்லை, சபாநாயகரே வந்து பதில் சொல்றாரு. மீறி நம்ம ஏதாவது கேட்டா ஒருமையில உட்காரு, போ, வா அப்படின்னு சொல்லிட்டாரு. இவர் எவ்வளவு பெரிய அப்பா டக்கரா இருந்தாலும் அங்க ஒரு சபைக்குன்ற ஒரு நாகரிகம் இருக்கு இல்லையா? அங்க புதுசா சட்டமன்ற உறுப்பினராகி வந்திருக்கலாம், அல்லது உங்களை விட இளைய தலைமுறையா இருக்கலாம். இருந்தாலும் நீங்க வந்து அது பன்மையோட இல்லை தம்பி உட்காருங்க, இதுக்கு வந்து இந்த அமைச்சர் இப்படி இந்த நேரத்தில் பதில் சொல்ல, எல்லாத்துக்குமே சபாநாயகர் பதில் சொல்லணும். அப்ப அமைச்சர்கள் எதுக்கு, முதல்வர் எதுக்கு? அப்போ இனி வந்து சட்டமன்றத்தில் அமைச்சர்களோ முதல்வர்களோ எல்லாத்தையும் துரத்திட்டு சபாநாயகர் மட்டும் உட்காந்துக்குவாரு. சபாநாயகர்கிட்ட போகக்கூடிய சட்டமன்ற உறுப்பினர்லாம் அங்கே உட்காந்துக்கிட்டு அவங்க தொகுதி பிரச்சனையை பத்தி பேசினா அப்படிதான் இருக்கு.
அன்னைக்கு அதிமுகவுல ஒருத்தர் கூட ரொம்ப டென்ஷன் ஆயிட்டாரு. ஸ்பீக்கர் ஹேஸ் நோ பவர், உங்களுக்கு இந்த பவரே கிடையாது, நான் அமைச்சர் கேட்டா அமைச்சர் தானே பதில் சொல்லணும், நீங்க ஏன் குறுக்க குறுக்க பதில் சொல்றீங்கன்னு சொல்லி பயங்கரமா பஸ்ட் ஆகி கத்திட்டாரு.
இல்லை, அவர் எவ்வளோ பேர் சொல்லியும் கூட அவர் வந்து விட மாட்டேன்றாரு. அவர் குறுக்க குறுக்க வந்து பேசி அவரே தான் பேசுறாரு. அவர் அப்படியே அமைச்சர் 1 2 ஏறுனா சரி சரி நீ முடின்றார், சீக்கிரம் ஒரு டைம். அமைச்சர் பதில் சொல்றதை கூட இவர் என்ன பண்றாரு, சீக்கிரம் முடிச்சு உட்கார வைக்கிறது தான் பாக்குறாரு.
நேரம் இல்ல முடிச்சுட்டு உட்கார வைக்கிறாங்க.
அப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா இவருன்னா பவர்ஃபுல்லாக அவர்கிட்ட இருக்க மாதிரி நினச்சிக்கிறார். அவருக்கு என்ன பவர், சட்ட சபாநாயகருக்கு என்ன பவர்? உட்காந்துக்கிட்டே பேசுறோன்னு நீ பேசு, நீ உட்காரு, நீ பேசு, அவர் கேள்வி கேட்குற நீ பதில் சொல்லு, ஒரு வாத்தியார் மாரி உட்காந்து நடத்தணும். அதுக்கு தான் சபாநாயகர். வேற ஒன்றும் இவருக்கு ஒன்றும் வானளவு அதிகாரம்லாம் சபாநாயகருக்கு யாருமே கொடுக்கல, இருக்கா இல்லைங்களா? அந்த மன்றத்துக்குள்ள அதுவும் அப்படி இருக்கும்போது இன்னைக்கு வந்து பிடிஆர் வந்து இப்படி ஒரு கேள்வி எழுப்புறாருன்னு சொன்னா அது உண்மையிலே இந்த அவமானம் யாருக்கு? திமுகவுக்கு தான் அவமானம், முதல்வருக்கு தான் அவமானம். ஏன்னா அவர் யதார்த்தமா கேள்வி கேட்டிருக்காரு. என்னப்பா பண்றது, நீங்க இந்த கோரிக்கையெல்லாம் வைக்கிறீங்க, என்கிட்ட இருந்தா தானே எடுத்து கொடுக்கறதுக்கு, என் துறைக்கு உண்டான நிதியே இல்லை எதுவுமே, நான் இப்படி ஒதுக்க முடியாதுன்னு சொல்றாரு. அதை விட்டுட்டு அவர் வந்து உங்களை மாதிரி பொய் சொல்ல சொல்றீங்களா? பொறுப்பான பதில்னு சொன்னா சரி, அதாவது உறுப்பினர் வந்து இந்த கேள்வி எழுப்பியிருக்காரு, நாங்கள் வந்து அவர் எழுப்பின கேள்விக்கு நிச்சயம் வந்து அவர் 10 கோடி கேட்டிருக்காரு, நாங்கள் 25 கோடியா கொடுப்பேன்னு சொல்லி பொய் சொல்ல சொல்றாரு. அவரு பொறுப்பான பதில்னா அப்படிதான் சொல்லணும். இல்லைங்க என்கிட்ட எதுவுமே அப்படின்னு சொல்றாரு.
இல்ல, இதுல ரெண்டு விஷயம். ஒண்ணு சபாநாயகர் இந்த மாதிரி பேசினாங்க அப்படின்றது, இன்னொன்னு வந்து பிடிஆர் அவர்களை வந்து திமுக வந்து நீங்க சொல்ற மாதிரி ஒரு பொம்மை மாதிரி வச்சிருக்காங்களா?
இல்லை, பிடிஆர் வந்து ஒரு திறமைசாலியான நபர். அவர் கடவுள் பக்தி உள்ளவர், அந்த சாமி கடவுள் அந்த பக்தி உள்ள ஒரு நபர் தான் அவர். பட் உண்மையாக நேர்மையாக இருக்காரு. அவங்கெல்லாம் வந்து இன்னைக்கு நேற்று பணம் பார்த்தவங்க இல்லை, பரம்பரை பணக்காரங்க. ஆட்சிக்கு வந்து அதிகாரத்துக்கு வந்து ஊழல் பண்ணி சம்பாதிச்ச காசு இல்லை பிடிஆர் கிட்ட. அப்படி இருக்கும்போது அவங்க பழனிவேல்ராஜன் அவங்க அப்பா இருக்கும்போது கூட இப்படி தான் வந்து எது இருந்தாலும் வெட்டு ஒன்று துண்டு ரெண்டாக பேசுவார். அதே மாதிரி தான் இப்போ பிடிவிஎல் பழனிவேல்ராஜன் கூட அப்படி தான் பேசிட்டு இருக்கார் பொது வெளியில். சமயமாக கூட பேசினார் இல்லையா, தாத்தா காலத்தில் யார் கலைஞர் காலத்தில் கூட இவ்வளோ கொள்ள அடிச்சு இல்லை, இவனுக்கு ஒரு வருஷத்தில் இவ்வளோ அடிச்சிட்டானுங்கன்னு சொல்லி பேசி மாட்டிக்கிட்டாரா இல்லையா?
அந்த ஆடியோ தான் இப்போ அவரை
அந்த ஆடியோ வந்து பொய் புரட்டு அது உருவாக்குனது அப்படின்னு சொல்றீங்க. பொய் புரட்டு அப்படின்னு சொன்னால் அண்ணாமலை மேலே கேஸ் போட்டு டெஃபினேஷன் போடலாம் இல்லையா? ஒரு அமைச்சர் பேசுறதை பேசுறதாக ஒரு பொய்யான ஆடியோ வெளியிட்ட அண்ணாமலை மீதும் சவுக்கு சங்கர் போன்ற நபர்கள் மீதும் வழக்கு போடலாமா இல்லையா? போட்டால் எவ்வளோ தண்டனை கன்ஃபார்ம் அது. அப்படியே சைலண்ட் மூட்ல இருந்தாங்க. அது உண்மை தான். இவங்க 2 வருஷத்துல வந்து அவர் கருணாநிதி வந்து அத்தனை வருஷம் கஷ்டப்பட்டதுல கூட சம்பாதிக்கல. இவங்க 2 வருஷத்துல சபரீசனும் உதயநிதி ஸ்டாலினும் சம்பாதிச்சிட்டாங்க அப்படின்னு ஓப்பனா பேசுறாரு.
30,000 கோடி
அதனால தானே அவருக்கு வந்து என்ன பண்றாங்க, நிதி அமைச்சர் இருந்து தூக்கிட்டு இப்போ வந்து ஏதோ ஒரு டம்மி போஸ்டா கொடுத்துருக்காங்க.
ஐடி.
புரியுதுங்களா இல்லையா? அப்போ திமுக வந்து நியாயம் பேசுறவனுக்கு இடம் இல்லை. அநியாயம் பண்ணு, பண்ண அநியாயத்துல பாதி மேலே எங்களுக்கு கொடுத்துரு, அப்போ உங்களுக்கு உண்டான முக்கியத்துவம் திமுக கிடைக்கும். இல்லைன்னு சொன்னா நாங்கள் திமுக முக்கியத்துவமே கிடைக்காது. அப்படிதான் பார்வையா இருக்கு.
இப்போ பிடிஆர் அவர்கள் ரொம்ப கராரா இருந்த ஒரு அமைச்சர், அவரை மாத்தி விட்டுட்டாங்க. சில அமைச்சர்களுடைய பதில் வந்து பொறுப்பற்ற தன்மையா இருக்கு அப்படின்னு சொல்லி அதிமுக கம்ப்ளைண்ட் பண்றாங்க. இப்போ குறிப்பா வந்து இப்போ திருச்சி உறையூர்ல வந்து 3 பேர் கழிவு நீர் கலந்த குடிநீரை குடிச்சதுனால இறந்துட்டாங்க அப்படின்ற மாதிரி ஒரு குற்றச்சாட்டு வந்துச்சு. அது அதிமுகவும் கேள்வியா எழுப்புனாங்க. கே என் நேரு அவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, திருவிழால வந்து வந்து நீர் அந்த மோர் பந்தெல்லாம் வச்சிருப்பாங்கல்ல, அங்க வந்து இது பண்ணிதான் ஆயிடுச்சு அப்படின்றாங்க. ஆய்வுகளும் வந்து கழிவு நீர் கலக்கலை அப்படின்றாங்க. ஆனா அதிமுக ரொம்ப ஸ்ட்ராங்கா சொல்றாங்க, இது கழிவு நீர் கலந்ததுனாலதான் வந்து இந்த பிரச்சனை நடந்துச்சு. அப்படியா இருந்தா அந்த ஊர்ல உள்ள மக்களுக்கு மட்டும் ஏன் அப்படி ஆகுது, திருவிழால வாங்கி குடிச்சா இருந்தா அந்த பகுதி மக்களுக்கு ஏன் அப்படி ஆயிருக்குன்னு சொல்லி ஒரு நியாயமான கேள்வி எழுப்பியிருக்காங்க. இந்த மாதிரி ஒரு மேம்போக்காக சில பதில்களை வந்து அமைச்சர்கள் திமுக தரப்புல கொடுக்குறாங்களே, அதை எப்படி பாக்குறது?
இல்லை, அது ஏற்கனவே இப்போ மட்டுமா அவங்க அப்படி கொடுத்துருக்காங்க சொல்லுங்க. ஏற்கனவே வந்து அந்த குடிநீர்ல மலத்தை கலந்த விஷயத்தை புகார்தாரர்களை குற்றவாளியாக்கி அழகு பார்த்தது தான் திமுக. இப்போ நம்ம சவுக்கு சங்கர் வீட்டில் கூட வந்து கழிவு நீரை வந்து ஊற்றிட்டு எங்களுக்கு அதுக்கு சம்மந்தம் இல்லைன்னு, ஆனால் போலீஸ் கொண்டு போய் வீட்டை காமிச்சிட்டு விடுற வரலையும் வீடியோக்களில் வந்து லைவாக ஓடுது.
கழிவுநீர் கொட்டப்பட்டு
ஆனாலும் எங்களுக்கு தெரியாத, திமுக அதுக்கு சம்மந்தம் இல்லை அப்படின்றது. சமீபத்தில் கூட ஒரு ஆடியோ வந்து சேகர் பாபு இன்னொருத்தன் பேசும்போது, சவுக்கு சங்கர் வீட்டுக்கு நீங்கள் என்ன செய்ய சொன்னீங்க, அதை நான் செஞ்சேன் இல்லையா, அதுக்கு உண்டானது எனக்கு பணம் தான் கொடுக்கலையா அப்படின்ற மாதிரி பேசின ஆடியோக்கள் எல்லாம் வந்து கூட இன்னைக்கு கூட என்ன சொல்லிக்கிறாங்க, ஐயோ அப்படியெல்லாம் இல்லை, எங்களுக்கு அதுக்கு தொடர்பு இல்லைங்க, சவுக்கு சங்கர் எல்லாம் யாருங்க, எங்களுக்கு திமுக எவ்வளோ பெரிய கட்சிங்க, ஆண்டுகிட்டு இருக்கிற கட்சிங்க, எவ்வளோ பாரம்பரியம் உள்ள கட்சிங்க, நாங்கள் போய் இந்த சில்லற பையன் இந்த சவுக்கு சங்கருக்காக நாங்கள் ஏங்க போய் பண்ணணும், எங்களுக்கு அதெல்லாம் வந்து ஒரு லெஃப்ட் ஹேண்ட்ல டீல் பண்ணிட்டு போவோம் அப்படிலாம் டைலாக் வீசிக்கிட்டு. ஏன்னா கீழ்த்தரமான வேலையை செய்யறது யாரு? நீங்கள் தான் செய்றீங்க. இது வரையும் ஒருத்தன் வந்து திமுக எதிராக பேசினா கேஸ் போடுவானுங்க, இல்லை ரவுடி வேஷம் மிரட்டுவானுங்க. ஆனால் இப்படி வந்து கழிவு நீர் ஊத்துற அளவுக்கு யாருன்னா செய்வானுங்களா? செஞ்சிருக்காங்க. அப்படிப்பட்ட நபர்கள் தான் இப்போ திருச்சி ஒரே ஊரில் நடந்த, ஒரே ஊர் தானே அது, ஆமாம், ஒரே ஊரில் வந்து இப்படி ஒன்று நடந்திருக்கு.
ம் ம்
அதுக்கு அமைச்சர் இப்படி தான் முட்டு கொடுப்பாரு. இது மட்டும் இல்லை, அங்கே வந்து மேயர், மாநகராட்சி மேயரு, அப்புறம் வந்து கலெக்டர் எல்லாமே போயிருக்காங்க. போயிட்டு இல்லை இல்லை இந்த தண்ணியில் அப்படியெல்லாம் வந்து கழிவு நீர் கலக்கலைன்னு எல்லாரும் குடிச்சு பாருங்கடா, குடிச்சு பார்த்தா கழிவு நீர் கலந்துதா இல்லையான்னு சொல்லலாம் இல்லைங்களா? நீங்க வந்து இப்படி பார்த்தா என்ன தெரியும்? இப்போ குடிக்க நீர்ல வந்து மலத்தை கலந்தாங்களா இல்லைன்னா குடிச்சு பார்த்தா தான் உங்களுக்கு தெரியும். பார்த்த உடனே எப்படி தெரியும்? தெரியாது. அங்க உட்காந்து கலெக்டரும் சரி, அந்த மாநகராட்சி மேயரும் சரி, இல்லை இல்லை இந்த தண்ணியில அப்படியெல்லாம் கலக்கல, இது வந்து வேற ஏதோ. ஏன் அங்கேயும் ஒரு சென்னை போன்ற நகரங்கள்ல அடிக்கடி கழிவு நீர் கலந்த குடிநீர் வருது இல்லைன்னு சொல்லி மறுக்க சொல்லுங்க இவங்க. நான் என்ன சொல்றேன், அதிகாரிகளை வேலை செய்யறது இல்லை. எல்லா அதிகாரிகளும் வந்து அவங்க வந்து அரசு அதிகாரின்னு சொன்னா அவங்களை எதிர்த்து யாருமே கேள்வி கேட்க முடியாதுமா. அது அப்போ வந்து இப்போ நீங்களாம் நானா போயிட்டு என்ன சார் இது பண்றீங்களா அநியாயம், ஏ யாரு வெளியே போன்றான், நம்ம அவனை எதிர்த்து என்னடா அவன் இப்படி பேசுறான் நாய் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அறை அரைஞ்சிட்டுனா அரசு அதிகாரியை அடிக்கிற உடனே ஸ்ட்ரைக்கு நடக்குதா இல்லையா? உடனே வந்து அதுக்கு காவல்துறை யாரோ சப்போர்ட் பண்ணா காவல்துறைக்கு எதிராக அரசு அதிகாரிகள்லாம் ஒன்று சேருது. நாங்கள் யார் தெரியுமா, நான் ஒரு ஆள் இல்லைடா, என் பின்னாடி கவர்மெண்ட் இருக்கு படத்தை சொல்லுவான். டேய் நான் தனியாக இல்லைடா, என் பின்னாடி கவர்மெண்ட் இருக்குன்னுவான். சொல்லுங்க. அந்த மாதிரி சீனை போட்டுட்டு எல்லாம் லஞ்சம் லாவண்யம். நம்ம அரசியல்வாதிகளுடைய ஊழலை தான் பற்றி பேசணும். இந்த அரசு அதிகாரிகளுடைய ஊழல் பார்த்தீங்கன்னா மலை அளவு குவிஞ்சு கிடக்குது. ஏன்னா இப்போ நீங்கள் யாருமே ஒரு ஒரு 2, 5%, 95% ஃப்ராடு பசங்க தான் இருக்காங்க அரசு ஊழியர்களா, உயர் அதிகாரிலேருந்து கீழ் மட்டம் வரலையும். நீங்கள் ஒன்றும் இல்லை, நீங்கள் எந்த அரசு அதிகாரிக்கிட்டேயாச்சும் நீங்கள் ஒரு வேலைக்காக போய் ஒரு மூவ் பண்ணுங்க. இப்போ நீங்கள் வந்து ஒன்றும் இல்லை, ஒரு ரெவன்யூ இதுக்கே போயிட்டு இந்த பட்டா விஷயமா போய் கேளுங்க, இல்லை அது வேற எந்த விஷயமா நீ கேளுங்க, ஒரு விளக்கமாச்சும் கொடுக்குறாங்க, கொடுக்கறது இல்லை. அப்படியே நீங்கள் ஏஜென்ட்டை கை காம நீங்கள் அவனை கேளுங்க, அவன் தான் சொல்லுவான். அவன்கிட்ட போனால் அவன் காசு கேட்பான் முதல்ல. கேட்குறானுங்களா இல்லையா? அப்போ ஒரு ரெவன்யூ மட்டும் இல்லை, எந்த துறையாக இருக்கட்டும், மருத்துவத்துறையாக இருக்கட்டும், எல்லா அரசு ஊழியர்கள், டீச்சர்ஸு, இவனுங்க அதுக்கு மேலே இந்த டீச்சர்ஸ் எல்லாம் பண்ணுறது, இந்த அரசு ஆசிரியர்கள் இருக்கானுங்களே, இவனுங்கெல்லாம் வந்து கம்பியை சூட காய்ச்சி வச்சு நறுக்க நறுக்க விடணும் அரசு அதிகாரி. உண்மையில சொல்றான், அவ்வளோ ஆணவத்தின் உச்சத்தில் இருக்கானுங்க. எங்களை யாரும் ஒன்றும் பண்ண முடியாதா அப்படின்ற மாதிரி தான் இருக்கானுங்க. அப்படி வந்து வேலை வாங்குறதுக்கு திமுக தெம்பு இல்லை, திறமைன்னு தான் நான் சொல்லுவேன். அதனாலதான் இந்த விளைவுகள்லாம் அப்படி நடக்குது.
இப்போ 3 பேர் உயிரிழந்திருக்காங்க அப்படின்னு செய்திகள் வருது. ஆனா வந்து அது இன்னும் வந்து ஊர்ஜிதப்படுத்தப்படலை அப்படின்னு சொல்லி கே நேரு அவர்கள் சொல்றாங்க. ஆனா இப்ப இதே வந்து அதிமுக ஆட்சியில நடந்திருந்தது அப்படின்னா திமுக அந்த விஷயத்தை இந்நேரத்துக்கு வந்து,
தலைப்பு செய்தியில் விவாதமே நடந்திருக்கும், சன் டிவியில் நடந்திருக்கும், புதிய தலைமுறை நடந்திருக்கும், 7 நியூஸ் 7ல நடந்திருக்கும். அதை இதை பார்த்துட்டு உங்களை மாதிரி சின்ன சோசியல் மீடியாவில் வேற விவாதத்தை பெருசாக கொண்டு போயிருப்பாங்க.
ஆனா இது சத்தமே இல்லை. இப்ப இன்னைக்கு சட்டமன்றத்துல பேசியுமே திரும்ப வந்து வெளியில அவர் பிரஸ் மீட் கொடுத்துமே இது எந்த விதமான ரியாக்ஷனுமே பெருசா இல்லையே.
சார் சத்தமே இல்லை, அதை கொண்டு போக மாட்டாங்க. முடிஞ்ச அளவுக்கு மூடி மறைக்க தான் செய்வாங்க. இதே சவுக்கு சங்கர் வீட்டில் கழிவு நீர் கொட்டின விஷயம் இதே அதிமுக ஆட்சியில் நடந்திருக்கட்டும்,
அவ்வளவுதான்.
தமிழ்நாடே கொந்தளிச்சிருக்கும். அப்படி பண்ணிட்டு இருப்பாங்க, பண்ணியிருப்பாங்களா இல்லையா?
நிச்சயமா பண்ணிருப்பாங்க.
அப்போ அதுதான் திமுக. திமுக வந்து அரசு பயங்கரவாதத்தை ஏவுறதுல முதன்மையான நபர்கள். அதனால தான் நான்லாம் திமுக ஏன் எதிர்க்கிறேன், அவங்க கொள்கைக்கு எதிராக எதிர்க்கல, ஆனால் அவங்களுடைய செயல்பாடுகளை தான் நம்ம எதிர்க்கிறோம். அவங்க பாசிசத்துக்கு எதிரானவங்க, பயங்கரவாதத்துக்கு எதிரானவங்க, அப்போ எல்லாமே தெரியும். இருந்தாலும் அவங்களுடைய கொள்கை ஒரு மாதிரியா இருந்தாலும் அவங்களுடைய செயல்பாடு முழுக்க முழுக்க பாசிசத்துக்கும் துணையான ஒரு இதுதான் அவங்க செயல்பாடுகள். அதனால தான் நம்ம திமுக இவ்வளவு கடுமையாக விமர்சனம் பண்ணுறோம். பாருங்க, அந்த துறையூர்ல நடந்திருக்கு. அந்த விஷயத்தை வந்து ஒரு குறைஞ்சபட்சம் ஒரு 10 பேரை வந்து அங்கே அந்த குடிநீர், அந்த மாநகராட்சி அந்த உயர் அதிகாரி 10 பேரை உடனே சஸ்பெண்ட் பண்ணுங்க. அடுத்த அதிகாரி வந்து டேய் அந்த குடிநீர் இதெல்லாம் கண்காணிப்பாக இருப்பானுங்களா இல்லையா? அது நீங்களே விளக்கம் சொல்றீங்களே. அதை வந்து அந்த திருவிழா நடந்தது, அங்கே ஏதோ குடிச்சானுங்க, அங்கே வந்து செத்துட்டானுங்க, கேட்டால் இதுக்கு தான் காரணம்ன்றானுங்க அப்படின்னு ஒரு அமைச்சரே பொறுப்பற்ற முறையில் பதில் சொன்னா, இப்போ சேகர் பாபு எப்படி ஒருத்தர் ஆடியோ கிட்ட ஃபோனில் பேசிக்கிறாரு இல்லை, அதுவும் இதுவும் ஒன்று தான் இருக்கு.
இல்ல, இந்த இப்ப திருவிழா விஷயமா இருக்கட்டும், இப்ப நம்ம ஒரு 2 நாளைக்கு முன்னாடி ஒரு வீடியோ ஒண்ணு பார்த்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஒரு ஸ்கூல் குழந்தை, அது தண்ணி ஃபுல்லா தண்ணி நிக்குது, சென்னை அரும்பாக்கத்துல தான் நிக்குது, அது நடந்து வருது, பாவம் அது ஷாக் அடிச்சு கிடக்கு.
அப்போ பள்ளம் இருக்குன்னு தெரியல, பள்ளம் இருக்குன்னு தெரியல, அது பாட்டுக்கு வீழ்ந்தது.
ஷாக் அடிச்சு அந்த ஒயரு வந்து ஷாக் அடிச்சு விழுந்துட்டு இருக்கு. பைக்ல போனவர் இறங்கி ஓடி போய் அவர் உயிரை பணைய வச்சு அந்த குழந்தையை இழுத்து போட்டு அதுக்கு முதலுதவி பண்ணிட்டு எல்லாரும் வந்து அந்த முதலுதவி பண்ண பையனை பயங்கரமா பாராட்டுறாங்க. அது பாராட்ட வேண்டியதுதான். ஆனா இப்படி கவனக்குறைவா இருந்த அரசின் மீது எந்த விமர்சனங்களுமே இங்க வைக்கப்படுறதே இல்லை.
அம்மா நீ ஒன்றும் இல்லை, நான் இந்த அரசு ஊழியர்களை சொல்கிறேன்னு ஒன்றும் இல்லைம்மா, காவா அடைச்சிக்குதும்மா வீட்டில். இதேமாரி அடைச்சி சார் காவான்னு சொல்லிட்டு 10 100 ஃபோன் பண்ணாதாம்மா ஒரு ட்ரைனேஜ் க்ளீன் பண்ணுறதுக்கு வர்றாங்கம்மா. வந்துட்டு 500 தரியா 1000 தரியா, இங்கே மட்டும் அடைக்கல, இங்கேருந்து அங்கே வரல அடைச்சிருக்கு, இதுக்கு நாங்கள் கிளியர் பண்ணால் 2000 கொடு 3000 கொடுன்னு கேட்குறாங்க. இல்லைன்னு சொன்னால் அப்படியே கடன் போயிட்டே இருக்காங்க. நீ யார்கிட்ட போய் கம்ப்ளைண்ட் பண்ணுறது? ட்ரைனேஜ் ஒரு எலக்ட்ரிசிட்டியே எடுத்துங்க சார், இதேமாரி வந்து என் வீட்டில் வந்து கரண்ட் வந்து சரியான ஒரு இதுவே வரமாட்டேங்குது, விட்டு விட்டு வருது, அதனால ஃபேனு டியூப்லைட் எல்லாம் வெடியுது, அதை வந்து கிளியர் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு காசு கொடுக்குறியா வரேன். யாராவது ஒரு நாள் சும்மா செய்யறான்னு பாருங்க. நீங்க அரசு ஊழியர்கள் தானே, சம்பளம் வாங்குறீங்களா இல்லையா? அப்போ இதுக்கு என்ன காரணம்னா, இந்த ஆட்சி வந்து அது அந்த அரசு ஊழியர்களை சரியான முறையில் கவனிக்கிறது இல்லை, அதாவது வேலை வாங்குறது இல்லை. அவன் வந்து பொதுமக்கள் கிட்ட நீங்க இது எல்லாமே போய் பாருங்க. நீங்க ஒரு எலக்ட்ரிசிட்டியா இருக்கட்டும், அல்லது கார்பரேஷன், Chennai யில் இருந்தீங்கன்னா ஒரு கார்பரேஷனா இருக்கட்டும், அல்லது ஒரு வரி, எல்லா விஷயத்திலையும் இருக்கக்கூடிய அரசு அதிகாரிகள் இவனுங்க பண்ற அட்ராசிட்டி வர கோவத்துக்கு எப்படி இருந்தால் 4-5 பேரை வைக்க ஓட விட்டு வரணும் அப்படின்லாம் தோணுதுடா எனக்கு. ஏன்னா அப்படி பண்றானுங்க. கழிவு நீர் ஃபுல்லா அடைச்சிச்சின்னு சொன்னாவே இது மட்டும் இல்லை, இது இந்த இதுவே பயம் காமிச்சிடான், இந்த தெருவே போயிருக்கு, இதுக்கு அந்த இது பண்ணணும்னா ரொம்ப இது சரிங்க பண்ணுங்க, சும்மா எப்படி இதெல்லாம் கவனிப்பேன். சரி ஒரு ஏதோ ஒரு 100 ரூபாய் கொடுப்பேன்னு 2000 ரூபாய் கொடு, சரி இது எனக்கு காசு கொடுக்க மாட்டேன் நீ செய்யணும் அப்படின்னு நம்ம சண்டை போட்டோன்னா இவன் விட்டு போயிட்டே இருப்பான். நான் அங்கே போய் யார்கிட்ட போய் 100 ஃபோன் பண்ணாதான் ஒருத்தன் வரான். ஒரு எலக்ட்ரிசிட்டி விஷயத்துக்கு நீங்கள் ஃபோன் பண்ணுங்க, இதே மாதிரி லோ வோல்டேஜாக வருது சார் அப்படி ஃபோன் பண்ணுங்க. 100 ஃபோன் பண்ணாதான் ஒருத்தன் வந்து என்னன்னு கேட்பான். யார் ஃபோன் பண்ணுது? அது உரிமை இல்லை. யார் ஃபோன் பண்ணுது சொல்லுங்க, இவர் தான் ஃபோன் பண்ணாரு, என்ன விஷயம்? இதே மாதிரி காசு தருமா? இப்படித்தான் இருக்காங்க அரசு ஊழியர்கள். அது திமுக ஆட்சி வந்தாவே அது என்னன்னு தெரியல, அரசு ஊழியர்கள் இன்னும் மெத்தனமா இருக்காங்க.
இல்ல, எலெக்ஷன் இப்ப வரப்போகுது, இந்த மாதிரியான அவதூறு செய்திகள்லாம் வரும்போது கொஞ்சம் கூட அதை பத்தி கொஞ்சம் இன்னும் சிரத்தை எடுத்து அதெல்லாம் கவனிப்போம் அப்படின்ற பொறுப்பு திமுக இருக்காதா?
இல்லை, அது திமுகவுக்கு வந்து இதெல்லாம் என்ன இருக்கு, நம்ம கிட்ட தான் காசு இருக்குல்ல, வேட்பாளர் இது வாக்காளருக்கு காசு கொடுத்து ஜெயிச்சிருவோம். மக்களும் அப்படி ஆயிட்டாங்க.
ஓகே, எலெக்ஷன் கிட்ட வரும்போது ரோடு போட்டுப்பாங்களே அந்த மாதிரியா?
அவ்வளோதான், அவ்வளோதான்.
ஓகே சரி, இவ்வளவு நேரம் உங்களோட நேரத்தை பகிர்ந்து நிறைய விஷயங்கள் சொன்னீங்க, ரொம்ப நன்றி சார்.